பல்லி விழும் பலன்கள். ஆண்களின் இடது கண்ணில் பல்லி விழுந்தால் நல்ல செய்தி கிடைக்கும். தலையில் இடது பக்கம் பல்லி விழுந்தால் துன்பம் ஏற்படும். தலையில் வலது பக்கம் பல்லி விழுந்தால் கலகம் நடக்கும். நெற்றியின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் நன்மைகள் கிடைக்கும். நெற்றியின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் பணவரவு கிடைக்கும். வலது மார்பின் மீது பல்லி விழுந்தால் லாபம் கிடைக்கும். உடலின் இடது கை அல்லது இடது காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் முழுவதும் மகிழ்ச்சி கிடைக்கும். உடலின் வலது கை அல்லது வலது காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் உடல் நல பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. பல்லிக்கு சில சக்திகள் இருப்பதால் காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி கோவிலில் கர்ப்பகிரகத்தின் மேல் கூரையில் தங்கம் மற்றும் வெள்ளியில் பல்லி உருவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. பெண்களுக்கு பல்லி விழும் பலன்கள். வலது மார்பில் பல்லி விழுந்தால் லாபம் கிடைக்கும். இடது மார்பில் பல்லி விழுந்தால் சுகம் கிடைக்கும். இடது பக்க கழுத்து பகுதியில் பல்லி விழுந்தால் காரிய வெற்றி உண்டாகும். வலது கழுத்தில் பல்லி விழுந்தால் அடுத்தவருடன் பகை உண்டாகும். தலையில் பல்லி விழுந்தால் கலகம் ஏற்படும். முதுகு வலது பக்கம் பல்லி விழுந்தால் நஷ்டம் வரும். முதுகு இடது பக்கம் பல்லி விழுந்தால் கவலை ஏற்படும். தொடையில் பல்லி விழுந்தால் மனசஞ்சலம் ஏற்படும். பிருஷ்டத்தின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் செல்வம் வரும். வலது கைவிரல் மீது பல்லி விழுந்தால் சன்மானம் கிடைக்கும். இடது கைவிரல் மீது பல்லி விழுந்தால் சஞ்சலம் உண்டாகும். பெண்களின் உச்சந்தலையில் பல்லி விழுந்தால் என்ன பலன்? தலையில் பல்லி விழுந்தால் அது மரண பயம் தரக்கூடிய விஷயம் நடக்கப் போகிறது என்று பொருள். பெண்களின் தலையில் ஏதேனும் ஒரு பகுதியில் விழுந்தால் அவர்களுக்கு ஏதேனும் சில நோய்கள் வர வாய்ப்புள்ளது. இருப்பினும் பயப்பட தேவையில்லை. பெண்களின் இடது கண்ணின் மேல் பல்லி விழுந்தால் நீங்கள் விரும்பக்கூடிய நபர் உங்களை விரும்புவதை குறிக்கிறது. பெண்களின் இடது கண்ணில் பல்லி விழுந்தால் நீங்கள் விரும்பக்கூடிய நபர் உங்களை விரும்புவதை குறிக்கிறது. பெண்களின் வலது கண்ணில் பல்லி விழுந்தால் ஏதேனும் ஒரு விஷயத்தால் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. வலது கன்னத்தின் மீது பல்லி விழுந்தால் அவருக்கோ அல்லது அவருக்கு நெருங்கியவருக்கோ அழகான ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புள்ளது. பெண்களின் வலது காது மீது பல்லி விழுந்தால் உங்களின் நிதி நிலை மிகவும் சிறப்பாக மேம்பட போகிறது என்று பொருள். பெண்களின் மேல் உதடு மீது பல்லி விழுந்தால் அது உங்களுக்கு சில அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். கீழ் உதட்டில் பல்லி விழுந்தால் உங்களுக்காக புதிய பொருள் வாங்குவீர்கள். பெண்ணின் முதுகு பகுதியில் பல்லி விழுந்தால் அவருக்கு மரண செய்தி வர வாய்ப்புள்ளது. பெண்களின் வலது கை நகம் மீது பல்லி விழுந்தால் நஷ்டம், இடது கை நகங்களில் விழுந்தால் செலவும் அதிகரிக்கும். பெண்களின் கை மீது பல்லி விழுந்தால் உங்களுக்கு பணத்தடைகள் உருவாக வாய்ப்புள்ளது என்று பொருள். பெண்களின் இடது கை மீது பல்லி விழுந்தால் மன உளைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பெண்களுக்கு அவர்களின் விரல்கள் மீது பல்லி விழுந்தால் புதிய நகை ஆடைகள் வாங்க வாய்ப்புள்ளது. பெண்ணின் வலது கால் மீது பல்லி விழுந்தால் அவரின் முயற்சிகளில் தோல்வியை சந்திக்க நேரிடும். பெண்களின் கால் விரல்கள் மீது பல்லி விழுந்தால் அவருக்கு ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புள்ளது. பெண்களின் கெண்டை காலின் மீது பல்லி விழுந்தால் அவர்களின் வீட்டில் விருந்தினர்களின் வருகை இருக்கப் போகிறது என்று பொருள். பல்லி உடம்பில் விழுந்தால் என்ன செய்ய வேண்டும்? தலையில் பசும்பால் ஊற்றி தேய்த்து குளித்துவிட்டு அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று வணங்கலாம். கோவிலுக்கு போக முடியாவிட்டால் வீட்டின் பூஜை அறையில் தீபமேற்றி குலதெய்வத்தை வணங்கலாம். இஷ்ட தெய்வத்திற்குரிய மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பதால் தீய பலன்கள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கும்.